ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவத்தே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதி உத்தமஸ்லோகே பக்தேர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாச்சாலம் பங்கும் லங்காய தே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 7 அத்தியாயம் 14 சிறப்புடைய இல்லற வாழ்வு என்னும் தலைப்பில் பதம் 1. ஸ்ரீ யுதிஷ்டிர உவாச்ச கிருஹஸ்தயேதாம் பதவீம் விதினா ஏன ச அஞ்சசா யாயாத் தேவரிஷே ப்ரூஹி மாத்ருஷோ கிருஹமூடதி. Word by word meaning. Sri Yudhishthira உவாச்ச, Yudhishthira Maharaja கூறினார். கிரகஸ்த தன் குடும்பத்துடன் வாழ்பவன். ஏதாம் இந்த முந்தைய அத்தியாயத்தில் விவரிக்கப்பட்ட முறைப்படி பதவி முக்தி நிலையை விதினா வேத விதிகளுக்கேற்ப ஏன எதனால் ச மேலும் அஞ்சசா சுலபமாக யாயாத் அடையக்கூடிய தேவரிஷே தேவரிஷியே புரூஹி விவரிக்க வேண்டுகிறேன். மாதுருஷ என்னை போன்றவன் கிரகமூடதி வாழ்வின் லட்சியத்தை பற்றி சிறிதும் அறியாத. டிரான்ஸ்லேஷன். யுதிஷ்டிர மகாராஜா நாரத முனிவரிடம் வினவினார். பிரபுவே, சிறந்த முனிவரே, வாழ்வின் லட்சியத்தை பற்றி அறியாமல் வீட்டில் வாழ்ந்து கொண்டிருக்கும் நாங்களும் வேத உபதேசங்களுக்கேற்ப சுலபமாக முக்தியடைவது எவ்வாறு என்று விவரிக்க வேண்டுகிறேன். பர்பட் பை ஸ்ரீல பிரபுபாத். ஜெய் ஸ்ரீல பிரபுபாத். முந்தைய அத்தியாயங்களில் எப்படி ஒரு பிரம்மச்சாரியும் வானப்பிரஸ்தனும் சந்நியாசியும் செயல்பட வேண்டும் என்பதை மாமுனிவரான நாரதர் விளக்கினார். முதலில் அவர் பிரம்மச்சாரி, வானப்பிரஸ்தன், சந்நியாசி ஆகியவர்களின் நடத்தைகளை பற்றி விளக்கினார். ஏனெனில் இந்த மூன்று ஆசிரமங்களும் வாழ்வின் லட்சியத்தை நிறைவேற்றிக் கொள்வதற்கு மிகவும் முக்கியமானவை ஆகும். பிரம்மச்சாரி ஆசிரமத்திலும் வானப்பிரஸ்த ஆசிரமத்திலும் சந்நியாச ஆசிரமத்திலும் உடலுறவு வாழ்வுக்கு இடமில்லை என்பதை ஒருவன் கவனிக்க வேண்டும். ஆனால் கிரகஸ்த வாழ்வில் கட்டுப்பாடான உடல் உறவு அனுமதிக்கப்படுகிறது. எனவேதான் நாரத முனிவர் முதலில் பிரம்மச்சரிய, வானப்பிரஸ்த மற்றும் சந்நியாச ஆசிரமங்களை பற்றி விவரித்தார். ஏனெனில் இந்த மூன்று ஆசிரமங்களிலும் உடலுறவுக்கு சிறிதும் அவசியமில்லை என்பதை நாரத முனிவர் வலியுறுத்த விரும்பினார். அது அவசியம் தேவைப்படுபவர்கள் கிரகஸ்த வாழ்வில், அதாவது இல்லற வாழ்வில் பிரவேசிக்க அனுமதிக்கப்படுகின்றனர் என்றாலும் அதுவும் குரு மற்றும் சாஸ்திரங்களால் ஒழுங்குபடுத்தப்பட்டதாகவே இருக்கிறது. யுதிஷ்டிர மகாராஜனால் இதையெல்லாம் புரிந்து கொள்ள முடிந்தது. ஆகவே ஒரு கிரகஸ்தர் என்ற முறையில் அவர் தன்னை கிரகமூடதி, அதாவது வாழ்வின் லட்சியத்தை சிறிதும் அறியாதவராக காட்டிக்கொண்டார். குடும்ப வாழ்விலேயே நீடித்திருக்கும் ஒருவன் நிச்சயமாக வாழ்வின் லட்சியத்தை அறியாதவன் ஆவான். அவன் அறிவில் அவ்வளவாக முன்னேறியவன் அல்ல. கூடிய விரைவில் ஒருவன் தனது பெயரளவேயான சௌகரியமான குடும்ப வாழ்வை விட்டுவிட்டு தவ வாழ்வை மேற்கொள்ள தயாராக இருக்க வேண்டும். தபோ திவ்யம் புத்திரகா. ரிஷபதேவரால் அவரது மகன்களுக்கு அளிக்கப்பட்ட உபதேசங்களுக்கேற்ப பெயரளவில் சௌகரியமாக உள்ள ஒரு சூழ்நிலையை ஏற்படுத்தி கொள்ளாமல் தவத்தை மேற்கொள்ள நம்மை நாம் தயார் செய்து கொள்ள வேண்டும். ஒரு மனிதன் வாழ்வின் முடிவான லட்சியத்தை நிறைவேற்றிக் கொள்ள இப்படித்தான் வாழ வேண்டும். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 7 அத்தியாயம் 14 சிறப்புடைய இல்லற வாழ்வு என்னும் தலைப்பில் பதம் ஒன்றுடைய ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை இத்துடன் நிறைவடைந்தது. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீல குருதேவ் கி ஜெய். ஸ்ரீல பிரபுபாதுக்கு ஜெய். ஹரி போல்.